மோபி குட்டி என்ன பண்ணுது? மோபி, மோபி குட்டி சோகமாக படுத்து கிடக்கு. எங்கள் குடும்பத்தை யாரோ கண்ணு வச்சுட்டாங்க, நாங்கள் எப்பயுமே ஒன்றா தான் இருப்போம், இப்போ தனியாக படுத்து கிடக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மோபி சோகமாக இருக்குது. யாருமே இல்லை கூட விளையாட. எப்போவுமே மோபி சிம்பா கூடயும் பருமன் கூடயும் தான் விளையாடுவோம். ஆனால் இப்போது சிம்பா இருக்கு, ஆனால் பருமன் இல்லை. பருமன் யாரோ பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஸ்னோபெல் ஒயிட்டி மார்க் மாதிரி. என்ன மோபி, வீடே அமைதியாக இருக்குது. மோபிக்கு இருக்கோ இல்லையோ, எனக்கு இருக்குது. கஷ்டமாக இருக்குது, சோகமாக இருக்குது, யாருமே இல்லை கூட. கைய கையன்னு கத்துற மார்க்கோட சத்தம் இல்லை. சும்மா உட்காந்தாலே மடியில் வந்து படுத்துக்கிற ஸ்னோபெல் இல்லை. எங்கே போனாலும் பார்த்தோன்னே பயந்து ஓடுற ஒயிட்டி இல்லை. படிக்கும் போது மட்டும்தான் கரெக்டாக வந்து புக்கில் எழுதி உட்காத பருமன் இல்லை. யாருமே இல்லை. இருக்கும் போது அது எப்படி சொல்கிறது, எதுக்கு இதை நீ இப்போ வந்து பண்ணுறங்கிற மாதிரி இருக்கும். அதே அது வந்துட்டு இல்லாதப்ப அதை அந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு இப்போ அவன் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது. கஷ்டம் நிறையா இருக்குது. இல்லை மொபி, அதான் சொல்லுவாங்கள்ல, இருக்கும் போது அதோட அருமை தெரியாது, இல்லாதப்போ தான் அதை வந்துட்டு நம்ம இழந்துட்டோமேன்னு தோணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. இருக்கும் போது அவன் பண்ணுற சேட்டையெல்லாம் பண்ணாத பண்ணாத பண்ணாதன்னு சொல்லிட்டு இப்போ இல்லைங்கிறப்ப அந்த சேட்டையை பண்ணுறதுக்கு அவன் இல்லையே அப்படின்னு நினைக்கிறது கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு ஞாபகமாக மனசுலேயே தான் இருந்து இருக்கும். இனிமேட்டு இதெல்லாம் திரும்ப வராதில்ல.